ஃபோட்டோ ஷூட் முடிச்சேன். நான், ஹன்சிகா, விஜய் சார், நாங்க மூணு பேரும் அந்த பைக் பைக்கில் அப்படி இருக்கிற ஒரு அந்த ஸ்டில்லு தான் அங்கே ஷூட் பண்ணேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ பெருசா எதுவுமே பேசல. ஏன்னா அவங்க பெரிய ஸ்டார். நான் காதலுக்கு மரியாதையில பார்க்கும்போது இருக்கிற விஜய் சார் கிடையாது, அதை விட பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாங்க. ஸோ அப்போ நான் எதுவுமே பேசல. திருப்பி அஹ், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் ஷூட்டிங் ஆரம்பிச்சேன். அது வந்து பொள்ளாச்சி. ஸோ அங்கே வந்து ராஜா சார் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி பார்த்துருக்கு, பேசுறதுக்கு டைம் கிடைக்கல. எல்லாருமே just one day shoot தான் இருந்தோம்.
One day okay.
So இப்போ அவங்க தான் சரண்யா, ஆ தெரியுமே, நான் பார்த்துருக்கேன் மூவி அப்படின்னு. ஆ என்ன தெரியும்?
அ.
அப்போ யாரடி நீ மோகினி எல்லாம் அவங்க இங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் உங்க கூட காதலுக்கு மரியாதையில நடிச்சிருக்கு. அப்போ அவங்க திங்க் ஆ ஞாபகம் இல்லை.
ஓகே. அப்ப வரைக்கும் அவருக்கு ஞாபகம் இல்ல. அதுல நீங்க இருந்தீங்கன்னு சொல்லி.
அப்புறம் திங்க் பண்ணிட்டு, ஆமா அந்த சாங்ல இருக்கு இல்லையா, அப்புறம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜெல் ஆயிட்டீங்க.
ஆ அது ஃபர்ஸ்ட் ஷாட் என்னன்னா, அந்த கிணத்துக்குள்ள அந்த தங்கம் இருக்கே தங்கம் இருக்குன்னு சொல் அந்த அந்த சீன் தான் அங்கே ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணது.
ஆமா.